ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வருகைக்காக வெகு நேரமாக காத்திருந்தேன். நீ வந்ததில் மகிழ்ச்சி. எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் என் மீதான பக்தி உன்னை மகிழ்வடைய செய்து கொண்டிருக்கின்றது. பல கோரிக்கைகளோடு என் முன் வந்து நிற்க முயற்சி செய்தாலும் என்னை பார்த்தவுடன் மெய் மறந்து சொல்ல வந்த எல்லாவற்றையும் மறந்து முருகனே நீயே கெதி என்று உங்கள் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விடுகின்றீர்கள். அந்த அளவிற்கு உங்கள் பக்தி மெய் மறந்து என்னிடம் செலுத்தப்படுகின்றது. நானே கதி என இருக்கும் உன் வாழ்க்கை என்னால் சரி செய்து கொடுக்கப்படும். கடலானது குப்பைகளை கரை ஒதுக்கி அதனுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு உன் அன்றாட வேலைகளையும் கடமைகளையும் தொடர்ந்து செய். எந்த ஒரு நிகழ்வும் உன்னுடைய மனதை பாதிக்காதவாறு உன் மனநிலை எப்பொழுதும் திடமாக வலிமையாக இருக்க வேண்டும். உன் மனதை ஆனந்தமாக வைத்து கொள்ள முடிவெடு. உன்னை எரிச்சலூட்டக்கூடிய விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கின்றது. அவர்கள் திருந்த மாட்டார்களா, எதற்கு இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றார்கள் என்று ஆராய்வதை காட்டிலும் மனதை கட்டுப்படுத்தி அவர்களை கடந்து செல்வதுதான் மனப்பக்குவம். அவரவர்கள் செய்கின்ற பிழையும் குற்றமும் பாவமும் அவர்களை விரைவில் வந்து அடையும். முற்பகல் செய்தால் பிற்பகல் விளையும் என்பது விதி. தவறு செய்பவர்களை திருத்த நினைத்தால் அது முடியாது. காலத்தால் கற்பிக்கப்படும் பாடங்களை அனுபவித்த பின்தான் தானாக திருந்துவார்கள். உன் முயற்சிகள் அனைத்தும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக இருக்கட்டும். பிடிக்காத எல்லா விஷயங்களையும் உன்னால் மாற்றிக்கொண்டிருக்க முடியாது. அந்த வேலைகளை இறைவனிடத்தில் விட்டுவிடு. பிறருக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உன் செயல்கள் எல்லாமும் எப்பொழுதும் இருக்கட்டும். என் பிள்ளையாக நீ வாழ்கின்றாய். உன் தேவைகள் என்னவென்று மனதிற்குள் நீ சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றாய். எனக்கு தெரியும். விரைவில் முடித்து கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். எங்கு பார்த்தாலும் நான் அளிக்கக்கூடிய காட்சிகள் உன் மனதை மகிழ்விக்கின்றது. நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டேதான் இருக்கின்றாய். வாழ்வை வளமாக்கக்கூடிய என்னுடைய மந்திரங்களை தினமும் மனதிற்குள் சொல். உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஓம் சரவணபவாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் ஸ்கந்தா நமக என்று என்னுடைய பக்தர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் நிகழ்வதை நீ நிச்சயம் பார்ப்பாய். எத்தனையோ பக்தர்களுடைய வாழ்க்கையை நான் வளப்படுத்தியுள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையையும் வளப்படுத்துவேன். உன்னுள் இருந்து வெளிப்படுகின்ற சக்தி எப்பொழுதும் அதிகமாக இருக்கும். கடல் கடந்த பயணம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவது போல அளவற்ற துன்பமும் பயத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. ஆனால் அது தரக்கூடிய அனுபவங்கள் புதுமையானதாகவும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனையை மேற்கொள்வதற்காகவும் தான் நிகழ்கின்றது.
படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறத்தான் போகின்றாய். முன்னேறும் காலம் வந்திருக்கின்றது. எப்படிதான் சில விஷயங்களிலிருந்து தப்பிக்கப் போகின்றேன் என்று தெரியாமல் இருக்கின்றாய் அல்லவா? நான் தப்பிக்க வைப்பேன். அதை தெரிந்து கொள். என் மீதான பக்தியை நீ அதிகப்படுத்தி கொண்டே இருந்தால் உனக்குள் ஏற்படும் மாற்றங்களையும் உன் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களையும் உன்னால் நிச்சயம் உணர முடியும். சர்வ சக்தி கொண்டு என்னுடைய பக்தர்களை எல்லா நேரமும் காப்பேன். நன்மை எது தீமை எது என்று புரிய வைக்கின்றேன். அதிசயங்களை நிகழ்த்தி ஆச்சரியப்படுத்துவேன். நொடிக்கு நொடி உன் மனதில் தோன்றும் எண்ணங்களை நான் அறிவேன். அத்தனை எண்ணங்களும் என் பக்தியின் காரணமாக நல்லவைகளாக தான் வெளிப்படும். ஒரு சில விஷயங்கள் நடந்தால் மகிழ்ச்சி என்று நினைக்கின்றாய். அது நடக்காமலே இருந்தாலும் அதைவிட பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அதை பற்றி பயமில்லாமல் இரு. அதை நான் கவனித்துக் கொள்கின்றேன். நடக்கும் விஷயம் அனைத்திற்கும் வரைமுறை என்று ஒன்று இருக்கின்றது. அந்த வரமுறையை மீறும் பொழுது அது கட்டுப்பாட்டை இழக்கின்றது. செய்கின்ற செயல்கள் யாவும் வரைமுறையோடு இருந்தால் மனம் கட்டுப்பாட்டை இழக்காது. கட்டுப்பாடோடு இருக்கின்ற மனதால் எதையும் சாதிக்க முடியும். உன் சூழ்நிலைகளை உன்னால் மாற்றவும் முடியும். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல வாழ பழகிக்கொள். நதியானது வளைந்து நெளிந்து சென்று செல்ல வேண்டிய இடத்தை அடைவது போல உன் இலக்கை அடைவதற்கு நீயும் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீ பார்த்து பயப்படுகின்றாயோ அந்தந்த விஷயங்களில் நீ தைரியத்தை மனதிற்குள் வளர்த்துக்கொள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதலிலேயே பயப்படும் பழக்கத்தை விட்டுவிட்டு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதையெல்லாம் முருகனின் துணையோடு என்னால் கடந்து வர முடியும், அந்த பிரச்சனைகளையே மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கவும் முடியும் என்று சவாலோடு வாழ கற்றுக்கொள். மனதில் இருந்து புறப்படுகின்ற நம்பிக்கை ஆற்றலாக மாறும். அந்த ஆற்றல் உன் பிரச்சனைகளை எல்லாம் தூள் தூளாக்கிவிடும். நம்பிக்கையை பெற்றவன் நடுக்கடலிலே இருந்தாலும் மீண்டு வெளியே வந்து விடுவான். சுகமாக வாழ்ந்தாலும் நம்பிக்கை இல்லை என்றால் அவன் மீண்டும் படுகுழியில் விழுவான். என் அன்பு குழந்தையே, அனைத்திற்கும் காரணம் நம் மனம்தான். அந்த மனம் திடமாகவும் வலிமையாகவும் இருக்கும் பொழுது அனைத்தையும் சுலபமாக்கிக் கொள்ள தானாகவே முற்படுகின்றது. செய்ய முடியாத விஷயங்களை செய்து முடிக்க தானாகவே ஆயத்தப்படுகின்றது. எந்த இடத்தில் அதிக நம்பிக்கையும் மன வலிமையும் இருக்கின்றதோ அந்த இடத்தில் எப்பொழுதும் வெற்றியும் இருக்கும் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை நான் உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதை எந்த ஒரு கடினமும் இல்லாமல் நீ பெறுவதற்கு என் பக்தி காரணமாக அமைந்திருக்கின்றது. எந்த குறையும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். உன்னுடைய மனதின் விருப்பத்தை என்னிடம் சொல்லிவிட்டாய். உன் மனதின் விருப்பங்கள் நிறைவேறும் என்பதை நான் இப்பொழுது தெரிவிக்கின்றேன்.
என்னுடைய பக்தியின் பிரதிபலிப்பு உன் வாழ்க்கையில் வெளிப்படும். எல்லா நேரமும் நீ மிகவும் நலமாக வாழ்வதற்கு நான் உனக்கு உதவியாக இருப்பேன். வாழ்ந்தே ஆக வேண்டுமே என்று சலிப்போடு வாழாதே. சுவாரஸ்யமாக வாழ கற்றுக்கொள். சலிப்பு வாழ்க்கையில் விரக்தியை ஏற்படுத்தும், தோல்வியை சந்திக்க வைக்குமே தவிர அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆனால் எங்கே நீ மிகவும் ஆர்வமாக உன்னுடைய வேலைகளை செய்கின்றாயோ அந்த விஷயமானது உனக்கு வெற்றியை கொடுக்கும். பலரது செயல்கள் உன்னை அச்சுறுத்துகின்றது, பொறாமைப்பட வைக்கின்றது சில சமயங்களில். அந்த நிலைக்கு நீ பக்குவம் இல்லாமல் சென்று விடாதே. மனதை பக்குவப்படுத்து. எது கிடைக்காவிட்டாலும் அது நன்மைக்கு தான், கிடைத்தாலும் அது நன்மைக்கு தான் என்று தெரிந்து கொள். கிடைத்தால் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி கிடைக்காமல் போனால் அதை விட அதிகமாகவும் இருக்கும். வாழ்க்கையின் ரகசியமே அங்கேதான் அடங்கியிருக்கின்றது. எதை தேடி நாம் செல்கின்றோமோ அதில் மகிழ்ச்சி இருக்கின்றது என்று நம்பி தேடுகின்றோம். ஆனால் அது கிடைத்த பின் அந்த அளவிற்கு மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிகின்றதா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். கிடைக்காத பொழுது இருக்கின்ற அந்த ஆர்வம் கிடைக்கும் பொழுது இருப்பது இல்லை. என் அன்பு குழந்தையே, ஒன்றை விட ஒன்று எப்பொழுதும் சிறந்ததாக தான் இருக்கும். நம்மிடம் இருப்பதில் மகிழ்ச்சியை காண்பதுதான் புத்திசாலித்தனம். உன் வாழ்க்கை மிக பெரிய நலனை என்னால் நிச்சயம் காணும். மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றாய். உன் வாழ்க்கை எல்லா நலனையும் பெறும். நல்லது நடக்கும்.